NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா வார பலன்கள். இந்த வாரம் திங்கட்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எந்தெந்த நாட்களில் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இயங்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வார பலன்களில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆவணி மாதம் 2ஆம் தேதி முதல், விசுவாசு வருடம் ஆவணி மாதம் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரையும் நம்முடைய 18/8/2025 முதல் 24/9/2025 வரையும், திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரையும் உங்களுக்கு ஏற்படும் மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடுகளை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய வாரத்தில் ஆரம்பம் அற்புதம், ஆரம்பம் ஆர்ப்பாட்டம், ஆரம்பம் மகிழ்ச்சி. திங்கள் முதல், ஒரு நம்ம டிவியெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, திங்கள் முதல் ஞாயிறு வரை அப்படிங்கிற மாதிரி இந்த வாரம் பார்த்திங்கன்னா அப்படியே ஹெட்டிங்கில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டாக வருவீங்க. சூப்பர், குட் மேன், ரொம்ப நல்ல பையன், தங்கமான பையன், தங்கமான பொண்ணு, பிள்ளையை நல்லா வளர்த்துருக்க, அற்புதமாக வளர்த்துருக்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாராட்டும் அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுலுமே சூப்பர் என்ற வார்த்தை ஆரம்பத்தில் இருக்கும். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் இந்த வாரத்தில் நீங்கள் கிட்டத்தட்ட 5 நாட்கள் ஒரு மகிழ்ச்சியை மட்டும் சந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை உருவாக்கக்கூடிய ஆற்றல், உங்களுடைய தனித்துவம், தனித்திறமையை நீங்கள் வெளிக்காட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதேபோல் நம்மளுடைய மகர ராசி என்பர்களில் யாரெல்லாம் கடன் சுமையால் கஷ்டப்படுகிறீர்களோ, இல்லாத விஷயத்தை இருக்குன்னு சொல்லி உங்கள் மேலே பழி போட்டு உங்களை லாக் பண்ணுறாங்களோ, மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திச்சுட்டு இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு கிடையாதா, ஒரு நிதானமான ஒரு செயல்பாடு கிடையாதான்னு சொல்லி ஏங்குகிற நம்முடைய அன்பார்ந்த மகர ராசினியர்களுக்கு அத்தனை விதமான தடைகளிலிருந்தும் அத்தனை விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் வெளியே வந்து பரவாயில்ல, இந்த வாரம் நமக்குரிய வாரம், இந்த வாரம் நம்முடைய அத்தனை விதமான செயல்பாடுகளுக்குமே ஏற்ற ஒரு வாரமாக இருக்கிறது என்று நீங்கள் மனதுக்குள்ளேயே சொல்கிற அளவுக்கு உங்களுடைய கிரகமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதேபோல் இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் திருமணத்துக்காக முயற்சிகள் எடுக்கீங்களோ, திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு உதவி புரிகிறீங்களோ, உங்களுடைய அப்படியே உங்களுடைய வைப்ரேஷன், உங்களுடைய அத்தனை விதமான ஆசீர்வாதமும் உறுதியாக அவர்களுக்கு கிடைக்கும்.
அதேபோல் நம்முடைய மகர ராசினர்களில் யாரெல்லாம் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஆசைப்படுறீங்களோ கலந்து கொள்ள வாய்ப்பு உண்டு. திருமணம் நடக்கவே இல்லைன்னு சொல்லி முயற்சி எழுதிய திருமணம் நடப்பதற்கான பாக்கியம் உண்டு. இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு புதிதாக கடன் வாங்கக்கூடாது. புதிய கடன் வாங்கி ஏதாவது செலவழிப்போம், புதுசாக கடன் வாங்கி ஏதாவது ஒரு மகிழ்ச்சியை உருவாக்குவோம், ஒரு பிறந்தநாளை கொண்டாடுவோம், ஒரு சந்தோஷமான விஷயங்களை கொண்டாடுவோம் அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு வந்தால் கொஞ்சம் நிதானம் தேவை. இந்த வாரத்தில் நீங்கள் அவசரப்பட்டு கடன் வாங்கிட்டீங்கன்னா கடனை கொடுக்குறதுக்கு அதுக்கு ஒரு போராடணும். எப்பா சாமி எனக்கு கடனே வேண்டாம்ப்பா அப்படின்ட்டு நீங்கள் சொல்லிவிட்டு மனசார நினச்சிட்டீங்க அப்படின்னா, கடன் வேண்டாம் கடன் வேண்டாம் என்பதை ஒரு மந்திரமாக நீங்கள் நினச்சிங்கன்னா உறுதியாக எப்படி உங்களுக்கு பொருளாதார விஷயங்களை இறக்கமும் கவலையும் இருக்கோ அதை ஃபுல்லாக அப்படி தகர்த்தெறிஞ்சிட்டு சந்தோஷத்தை அதிகமாக கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பும் வெற்றிகளை அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்பும் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. அப்போ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய அன்பார்ந்த கடகராசிக்காரங்க நட்பு வச்சுருக்கீங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். ஓகேவா? அப்போ உங்களுடைய சூழ்நிலைகளில் உங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் வந்து கடகராசிக்காரர்கள் கூட நட்பு வச்சுருந்தா ஓகேவா, கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. மகராசி என்பவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம். மீதி நாட்கள் எல்லாமே சிறப்பான நாட்கள் தான். முடிஞ்சளவு சனிக்கிழமை இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஓகேவா? கடகராசிக்காரங்க எல்லாருமே உங்களுக்கு ஆபத்தானவங்க நான் சொல்லலை. சில நபர்கள் உங்களுக்கு தாக்கத்தை கொடுப்பாங்க, சில நபர்கள் உங்களுக்கு சிறு பாதிப்பை கொடுப்பாங்க. நீங்கள் கரெக்டான முறையில் சிறப்பான முறையில் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய இயக்கமும் உங்களுடைய செயல்பாடுகளும் இந்த வாரத்தில் அப்படியே பிரதிபலிக்கும், அப்படியே உங்களுக்கு செயல்படுத்தும். உறுதியாக வெற்றி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்கள் நினைக்கிற விஷயத்த சிறப்பாக செய்யலாம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சந்திராஷ்டமம் அன்னைக்கு யார்ட்டையும் வாய் கொடுக்காதீங்க. வாயை கொடுத்துட்டு வாங்கி கட்டிக்கிறாதீங்க. தேவையில்லாத சிக்கல்களை சந்திச்சுக்கிறாங்க. தேவையில்லாத ஒரு முரண்பான கருத்துக்களை முற்றிலும் தவிர்த்து விடுவது ரொம்ப நல்லது. எதையாவது ஒரு எஸ்எம்எஸ்ஸை ஃபார்வர்ட் பண்ணுறேன், ஏதாவது ஒரு வாய்ஸ் எஸ்எம்எஸ் போட்டு வரேன்னு செஞ்சிங்கன்னா மாட்டிக்கிருவீங்க. ஓகேவா? கவனமாக இருங்க, சிறப்பாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது இந்த வாரத்துக்கான பொது பலன்களை. இந்த பொது பலன்கிறது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20% மாற்றத்தை கொடுக்கும். இதை தவிர்த்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள், உங்களுடைய மனசில் உள்ள 1000 கேள்விகள் 1000 பதில்கள் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக நம்ம எளிமையான முறையில் துல்லியமாக கணித்து கூற முடியும். அப்போ இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நம்முடைய வாழ்க்கையில் இந்த மாற்றம் ஏற்படுமா, இந்த முன்னேற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை வந்து நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு, அதாவது வாட்ஸ்அப் கால்லையோ, வாட்ஸ்அப் கால் மூலமாக வீடியோ கால் மூலமாக பேசலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் கால் மூலமாக பேசலாம். உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த என்னென்ன கேள்விகளுக்கு பதில்கள் வேணுமோ, உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடக்கும் அல்லது நடக்காது என்ற செயல்பாடை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் எனக்கு மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.